கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால் என்னை கட்டி இழுத்தாய் இழுத்தாய் போதாதென சின்ன சிரிப்பில் ஒரு கள்ளச் சிரிப்பில் என்னை தள்ளிவிட்டு தள்ளிவிட்டு மூடி மறைத்தாய். கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால் என்னை கட்டி இழுத்தாய் இழுத்தாய் போதாதென சின்ன சிரிப்பில் ஒரு கள்ளச் சிரிப்பில் என்னை தள்ளி.
மீரா, பாட்டு கேக்குதா?
ம், கேக்குது.
தெரியும், எனக்கு தெரியும்.
நீ போன்ல இப்படி சத்தமா பாட்டு வச்சா எல்லாருக்கும் கேக்குதாண்டா செய்யும்.
மீரா,
ம்,
உனக்கு என்ன பார்த்தா
பார்த்தா
எதுவுமே தோணல?
நிறைய தோணுது. நீ எதை கேக்குற?
கொஞ்சம் யோசிச்சு பாரு மீரா. இது வரைக்கும் என் பார்வை உன் மேல பட்டிருக்கா?
உனக்கு எட்டாதுடா.
மீரா,
சரி சரி, கோவப்படாத, விஷயத்த சொல்லு.
அது இல்ல, இப்பெல்லாம் எப்ப பார்த்தாலும் உன் நினப்பாவே சுத்துறேன்.
என்னடா சொல்ல வர?
எனக்கு உன் மேல ஒரே ஃபீலிங்ஸ்.
எனக்கு அப்படி எந்த ஃபீலிங்ஸும் உன் மேல இல்ல.
பரவாயில்ல, என் ஸ்பீடுக்கு வரலனாலும் பரவாயில்ல, உன் ஸ்பீடுக்கு நான் வரேன்.
தெளிவா சொல்லுடா.
சொல்றேன், I love you.
Arasappa, எனக்கு அந்த மாதிரி உன் மேல எந்த ஐடியாவுமே இல்ல.
நானும் சரவண மாதிரி ஹைட்டா கலரா இருந்திருந்தா லவ் பண்ணிருப்பல்ல.
அப்படி இல்லடா.
பின்ன
என்ன நீ எந்த இடத்துலயுமே இம்ப்ரெஸ் பண்ணவே இல்லையே.
இம்ப்ரெஸ் பண்ணணும், அவ்வளோதானே. வெயிட்டு,
டேய் வேணாண்டா.
சட்டையை இப்படி மடக்கி விட்டுட்டு இந்த காசு இருக்குல்ல,
என்னடா
இப்ப பாரு, பாக்குறல்ல எப்படி நம்பல?
ப்ளீஸ்டா.
இப்ப பாரு, இந்த கட்டை விரல் இங்க வரும், பாக்குறியா? இப்ப பாரு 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 பாரு.
இது ஓகேவா?
டேய் அரசப்பா, உயிரை வாங்காத, நான் கிளம்புறேன்டா.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரே ஒரு நிமிஷம் இரு வரேன். பேப்பர் இருக்குல்ல, இந்த பேப்பரை இப்ப பாரு. பாத்தியில, எனக்கு தெரியும் இதுக்கு மேல உன்னால என்ன லவ் பண்ணாம இருக்க முடியாது.
என்ன அரசப்பா, இந்த மூணாம் கிளாஸ் மேஜிக் வச்சு என்னை இம்ப்ரெஸ் பண்ணலாம்னு நம்புறியா?
வேற என்ன பண்ணா இம்ப்ரெஸ் ஆவன்னு சொல்லு, அதை நான் பண்றேன்.
கொஞ்சம் யோசிச்சு ஒரு பொண்ணுக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சிட்டு வந்து இம்ப்ரெஸ் பண்ணு.
பண்றேன். அப்போ என் லவ் ஏத்துக்குவல்ல?
பண்ணு பாப்போம்.
ஏண்டா உன் அலப்பறைக்கு ஒரு அளவே இல்லையா?
காதல் வந்துட்டாவே எல்லாம் அப்படித்தான்.
காதல். ம்
ஏன் நாங்க காதல் பண்ணக்கூடாதா?
ஆ, உன் சைஸுக்கு காதல் ஓகே, பட் இந்த காதல் கொஞ்சம் டூ மச்டா.
பேசுடா, இப்பவே ஆசை தீர பேசிக்கோ. நானும் மீராவும் உன் முன்னாடி மாலையும் கழுத்துமா வந்து நிப்போம். அப்ப பேச முடியாம வாயடிச்சு போய் நிக்க போற.
ஓ பாப்போம் பாப்போம்.
பார்க்கத்தானே போற. ஏ அதுக்கப்புறம் இந்த பாத்தியாடா,
ம்,
இத பாத்தியா?
கையில் என்னடா புக்கு?
அது முப்பது நாளில் இந்தி பேசுவது எப்படி?
ஓ அப்படி. ம், ஏண்டா ஒரு கையில் ஹிந்தி புக்கு, இன்னொரு கையில் ரோஸு, எங்கடா போயிட்டு வர?
ஆ, மீராவை பார்த்து என் காதலை சொல்லிட்டு வந்திருக்கேன்.
சொல்லிட்டியா?
ஆ,
அவ என்ன சொன்னா?
ஏண்டா எடுத்த உடனே எந்த பொண்ணும் எப்படா ஒத்துக்கும்? பிகு பண்றா.
ம்,
டேய், ஆரம்பத்தில் அப்படித்தான் இருக்கும்.
ஆ ஓ கரெக்டு கரெக்டு
என்னதான் அவளுக்கு என்ன பிடிச்சிருந்தாலும் அது எப்படி எடுத்தோங்க கவுத்தோன்னு சொல்ல முடியும்?
கரெக்டு கரெக்டு. ம்
அவளை இம்ப்ரெஸ் பண்ணணுமா?
ஆ
நானும் ஏதோ எனக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் எடுத்து விட்டேன், ஒர்க் அவுட் ஆகல.
ஆ
இன்னும் பத்து நாள் இருக்குல்ல, அதுக்குள்ள இம்ப்ரெஸ் பண்ணிடுவேன்.
ம், பத்து நாள்ல
ம்,
எப்படி இம்ப்ரெஸ் பண்ண போற?
அந்த புள்ள போற பக்கமெல்லாம் பின்னாடியே போகணும். அவளை அப்படியே திங்கிற மாதிரி அடிச்சு பார்க்கணும்.
ம்
அவ போற பக்கமெல்லாம் நம்ம பயலோட நிப்பாட்டி நம்ம பேரை சொல்லி சொல்லி கலாய்க்க விடணும். அதே மாதிரி ஊருக்குள்ள எல்லா மரத்துலையும் செவுத்துலையும் அவ பேரையும் நம்ம பேரையும் சேர்த்து எழுதணும்.
ம் இப்படிலாம் பண்ணா மீராவுக்கு பிடிக்குமான்னு தெரியல, ஆனா கண்டிப்பா போலீஸ் பிடிக்கும்.
ஏண்டா இப்படித்தானே லவ் பண்ணணும்?
நீ வெறும் தமிழ் படமா பார்த்து கெட்டு போயிருக்கடா. இப்படிலாம் பண்றதுக்கு பேரு ஈவ் டீசிங்.
ஓ, அது இல்லை மாப்பிள, நம்ம ஊருக்காரிங்கன்னா நானே இம்ப்ரெஸ் பண்ணிடுவேன். இவ டெல்லிக்காரியா போயிட்டா. நான் திருநெல்வேலியவே தாண்டினது கிடையாது. சரி, நீ தான் சிங்கப்பூர்காரன், உனக்கு நாலு விஷயம் தெரிஞ்சிருக்கும். அவளை எப்படி இம்ப்ரெஸ் பண்றதுன்னு கொஞ்சம் சொல்லேன்.
எனக்கு என்னமோ அவ உன்னை கலாய்க்கிற மாதிரியே தெரியுதுடா. யோசிச்சுக்கோ.
டேய், அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ ஐடியாவை மட்டும் சொல்லு.
டேய், திருநெல்வேலியோ டெல்லியோ எல்லா பொண்ணுங்களுக்கும் ஒரே சைக்காலஜி தான்டா. நாலு நாள் விடாம பார்க்கணும், அடுத்த நாள் பார்க்கக்கூடாது.
அப்படி பண்ணா?
ஏன் இன்னைக்கு இவன் நம்மளை பார்க்கலன்னு நம்மளை பத்தியே நாள் பூரா யோசிப்பாங்க.
ஆ ஆஹா
இன்னொரு விஷயம், பொண்ணுங்களுக்கு தூரமா நின்று பார்க்கறவனை விட தைரியமா வந்து பேசுறான் பாரு, அவனை தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆஹா
கோவக்காரனை விட நிதானமா இருந்து காரியத்தை சாதிக்கிறான் பாரு, அவனை தான் பிடிக்கும்.
ஓ,
இதெல்லாம் தெரிஞ்சு நடந்துக்கோ, அப்பதான் காதல் ஒர்க் அவுட் ஆகும்.
நீ சொன்னா சரியாதான் இருக்கும்.
ம்
பின்ன விஷயம் தெரியாமையா சிங்கப்பூர்ல ஒன்று திருநெல்வேலியில் ஒன்று வச்சுட்டு வாழ்றியா?
டேய்
பின்ன என்னடா லவ்வுக்கு ஐடியா கொடுன்னா நீ மாட்டுக்கு ஏதோ உளறிட்டு இருக்க. டேய், நானு என் ரூட்லயே போய் மீராவை மடக்கி காட்டுறேன்.
சரி போ. ஹாய்.
என்ன சார், சொன்ன டைம்க்கு வர மாட்டீங்களா?
இல்ல, வர்ற வழியில ஒரு முக்கியமான சம்பவம் செய்ய வேண்டியிருந்துச்சு, அதான் செஞ்சுட்டு வரேன்.
அப்படி என்ன முக்கியமான சம்பவம்?
அது
ஹேய், என்ன சம்பவம்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்க? ஏதோ பயங்கரமான வயலன்ஸ் கதை சொல்ல போறேன்னு நினைச்சேன்.
வயலன்ஸா? ஐயய்ய, இது செம்ம காமெடி பீஸான ஒரு சம்பவம்.
இந்த உலகத்திலே செம்ம காண்டான விஷயம் என்ன தெரியுமா?
என்னது?
என்ன விஷயம்னு மத்தவங்களுக்கு சொல்லாம அவங்கள நிக்க வச்சுக்கிட்டே அதை பத்தி இன்னொருத்தவங்க கிட்ட பேசுறது. அதுவும் இல்லாம நினைச்சு நினைச்சு இப்படி சிரிக்கிறது.
இது எப்படி காண்டான விஷயம்?
நேர்ல நின்னுக்கிட்டு இருக்க ஆளுக்கு இது எவ்வளவு காண்டான விஷயம்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
சரி சரி சரி, காண்டாவத சொல்லிடுறேன். நம்ம அரசப்பா இருக்கான்ல, அவனுக்கு குறி பார்த்தோம்.
ம்.
அதுல என்னடான்னா, உனக்கு வரப்போற பொண்ணு உனக்கு பக்கத்திலே தான் இருக்கா, நாளைக்கு வந்து உன்னை பாப்பான்னு சொல்லிட்டாங்க.
அடடே. ஆ.
இது போதாத அவனுக்கு? நம்ம கிட்ட எங்கடா அந்த பொண்ணு இருக்குன்னு அவன் காத்திருக்க ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
கரெக்டா சொல்லி வச்ச மாதிரியே அடுத்த நாள் யார் வந்தான் தெரியுமா?
யாரு?
வேற யாரு, நம்ம மீராதான்.
சுத்தம்.
அதேதான், சுத்தம். ஏற்கனவே நெருப்புக்கு பின்னாடி போற பெட்ரோல் மாதிரி அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு இருப்பான். இப்ப அவளே அவன்கிட்ட வந்து வரியான்னு கேட்டா இவன் சும்மா இருப்பானா?
அச்சச்சோ, அதானே.
பையன் பத்திக்கிட்டான்.
ம்.
ரைட்டு, குறி சொல்றவன் கரெக்டா தான் சொல்லியிருக்கான்னு அவன் மேலேயே குறி வச்சிட்டான்.
அது சரி.
நான் ப்ரப்போஸ் பண்ணி அவன்னு ஒத்த கால நிக்க ஆரம்பிச்சிட்டான்.
சூப்பர். ம்.
ம் சரி சனியனை தூக்கி பனியில விட்டுக்கிறேன்னு அடம் பிடிக்கிற, நான் என்ன பண்ண முடியும், உன் இஷ்டம்டான்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அச்சச்சோ, என்ன பண்ணின?
பின்ன என்ன பண்ண சொல்ற?
அவன் தான் அப்படி கிறுக்குத்தனமா சொல்றான்னா நீ அவன் கூட சேர்ந்துக்கிட்ட.
நீ சொல்ற மாதிரி உலகத்திலே ரொம்ப கஷ்டமான வேலை எது தெரியுமா?
என்னது?
இந்த லவ் சொல்ல போறேன்னு சொல்றவனை தடுத்து நிறுத்துறது தான். பா, இந்த ஜல்லிக்கட்டு காளை கூட வாடி வாசல்ல பிடிச்சி நிறுத்திடலாமா?
ம்.
ஆனா இவனுங்களை பிடிச்சி நிறுத்தவே முடியாது. பா,
சரி, அப்புறம் என்னாச்சு?
போய் சொல்லிட்டான்.
பாரு, அதுக்கு மீரா என்ன சொன்னா?
என்ன சொன்னாளா? இவன் ஒரு அரக்கு இருக்கன்னா அது ஒரு முழுக்கு இருக்கு போல இருக்கு. சை,
என் ஃப்ரெண்டை பத்தி இந்த மாதிரி பேசாத.
பின்னென்ன, பிடிக்கலன்னா பிடிக்கல, பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்ல வேண்டியதானே?
ஏன் அவன் வேற என்ன சொன்னா?
ஆ, எனக்கு இப்படி சும்மாலாம் வந்து ப்ரொபோஸ் பண்ணா பிடிக்காது, என்னை முதல்ல இம்ப்ரெஸ் பண்ணு, அப்புறம் பார்க்கலான்னு சொல்லிட்டா.
ம். சார் இம்ப்ரெஸ் பண்ணாரா?
அதுதான் சம்பவமே.
என்ன பண்ணா?
இம்ப்ரெஸ் பண்றான்னா இந்த சின்ன பிள்ளைங்களை சாப்பிட வைக்கிறதுக்காக இந்த விரல்லையே மேஜிக்ல செஞ்சு காட்டுவாங்கல்ல,
ஆமா.
அதை செஞ்சு காட்டிட்டு இருக்கான்.
ஐயோ.
அப்புறம் அவ காண்டாயி வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தா வர சொல்லுன்னு சொல்லிட்டு போயிட்டா.
அதான் அவனை வர வழியிலே பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அங்கேயே சிரிச்சிட்டு வரேன்.
ஆனாலும் உன் ஃப்ரெண்டு சரியான மங்குனிதான் இல்ல?
ஆ ஆமாம்மா, இம்ப்ரெஸ் பண்ணிட்டு லவ் சொல்லுன்னு சொல்றவ புத்திசாலி. ஆனா தட்டு தடுமாறி ஏதோ ஒன்று செஞ்சு காட்டுறவ மங்குனி அவனுக்கு.
ஏய், அவ கேட்டதுல என்ன தப்பு இருக்கு?
ஆ
உனக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருந்தா அவங்கள இம்ப்ரெஸ் பண்ண வேண்டியதானே? அப்பதானே அவங்களுக்கு ஒன்று பிடிக்கும்.
ம் ஏன் பிடிச்சிருக்குன்னு சொன்னா பார்த்தாதா? இம்ப்ரெஸ் பண்ணி வேற காட்டணுமோ?
ஏய், அப்படிதான் பொண்ணுங்களுக்கெல்லாம் அப்படிதான் பிடிக்கும். இம்ப்ரெஸ் பண்ணாதான் அவங்க ஹார்ட்டே ஓப்பன் ஆகும்.
ம் என்னத்தா ஹார்ட்டோ போ.
ஏய், என்ன இவ்வளோ சலிச்சுக்கிற? உனக்கு இம்ப்ரெஸ் பண்ணலாம் வராதா?
ஹலோ, அவனை வச்சு என்ன எடை போடாத.
ம்
இம்ப்ரெஸ் பண்றதுக்குன்னு வந்துட்டேன்னு வச்சுக்கோ, நான்லாம் ரெமோ மாதிரி.
ம் பார்த்தா அப்படி தெரியலையே,
பார்த்தாலாம் ஒன்றும் தெரியாதுமா, ஆனா இறங்குனேன்னு வெய்யு.
வெறும் பேச்சு தான்.
ஏய், இப்போ நான் யாரை இம்ப்ரெஸ் பண்ணுன்னு சொல்லு, பண்ணி அசத்தி காட்டுறேன்.
ஓ சார், வேற யாரையும் இம்ப்ரெஸ் பண்ணுவீங்களோ? மரியாதையா என்ன இம்ப்ரெஸ் பண்ணு.
ஆ, அவன் அவளை லவ் பண்றான், அதனால இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்றான். நான் அவனை இம்ப்ரெஸ் பண்ணி என்ன பண்றது?
ம், என்ன சொன்ன?
இல்ல சரி, இம்ப்ரெஸ் தானே, நாளைக்கு பாரு எப்படி பண்றேன்னு. அதான் சொன்னேன்.
சரி, என்ன பண்ண போறீங்க?
அடுத்த நொடி என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில சந்தோஷமே போயிடும்.
அப்போ இதே தான் வேலையா பண்ணிட்டு இருக்க. ம்,
எது?
இந்த தமிழ் படத்துல என்னெல்லாம் பஞ்ச் டைலாக் வருது, அதை எங்கெல்லாம் யார்கிட்டெல்லாம் பேசி காட்டலாம்? ம்,
ம் உன்னெல்லாம் இம்ப்ரெஸ் பண்ணக்கூடாதுமா, வாயை சேர்த்து வச்சு அயன் தான் பண்ணணும்.
சரி, அப்படியே பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே மறந்துடாத.
எது?
அதான் என்னை இம்ப்ரெஸ் பண்றேன்னு சொன்னீங்களே, அது.
ஏதோ ரொம்ப ப்ரெஸ் பண்ணி சொல்ற மாதிரி இருக்கே, எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. ம் சரி, நாளைக்கு நான் பண்ண போற காரியத்தை பார்த்து நீ என்ன நிலைமைக்கெல்லாம் போக போறேன்னு மட்டும் பாரு.
வாய் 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 மட்டும்தான்.
ஹலோ, வாய் உள்ள புள்ளதாம்மா பொழைக்கும்.
ம், இந்த புள்ள நாளைக்கு பொழைக்குதா இல்ல மருகையாவான்னு பாப்போம்.
ம் பாரு பாரு, பார்க்கத்தானே போற.
மாமா, இந்தாங்க காப்பி.
ஆ, நாச்சியா,
ம், என்ன மாமா?
ஏன் முகமெல்லாம் மாறி இருக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, சரியா தூங்கல அதான்.
அம்மா, நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வரும்போது என்ன வயசு?
பதினேழு வயசு மாமா.
ம், பதினேழு வயசுல நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்தப்போ நானும் இல்லை உங்கள் அத்தையோ உன்னை மருமகளாவா பார்த்தோம்?
மகளாத்தான் மாமா பாத்துக்கிட்டியே.
அப்போ இந்த அப்பாவுக்கு புள்ள முகத்தை பார்த்தா அது துக்கத்தில் வாடி இருக்கா இல்லை கவலையில் வாடி இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஏம்மா, அந்த கருப்பு சட்டைக்காரன் உன்னை ஏதாவது திட்டினானா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா.
ஏ, சும்மா அவனை காப்பாற்றாத, அவனே ஏதாவது சொல்லியிருப்பான். இன்னைக்கு அவன் வரட்டும், பொழேறு நாலு வைக்கிறேன்.
ஆ? மாமா, அவங்க எதுவும் சொல்லல.
அப்ப என்னம்மா?
சரவணன்தான்.
சரவணனா? சரவணன் உன்னை திட்டினானா? அம்மாவை திட்டுற அளவுக்கு அவனுக்கு கொழுப்பேறி கிடக்கா? எங்க அவன்? டே சரவணா!
மாமா, அவன் எதுக்கு என்னைய திட்ட போறான்?
பின்ன என்னம்மா
நம்ம சரவணனுக்கு
சரவணனுக்கு என்ன?
வேற ஏதோ ஒரு பொண்ணு கூட பழக்கம் இருக்கு மாமா.
அம்மா, அவன் சிங்கப்பூர்ல படித்த பையன் இல்லையா? கூட பொண்ணுங்கெல்லாம் சேர்ந்து படித்தாங்க. அதனால யாராவது பொண்ணு கூட சகஜமாக பழகியிருப்பான். நீ தப்பா நினைச்சு குழம்பிக்காத.
ஐயோ இல்ல மாமா, நான் அவனை கவனிச்சுக்கிட்டே தான் இருக்குதேன். கண்டிப்பா அவனுக்கு வேற ஏதோ பொண்ணு கூட பழக்கம் இருக்கு. பத்து நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இந்த பையன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஏம்மா, உன் புருஷனுக்கு இதை பற்றி ஏதாவது தெரியுமா?
ஐயோ, அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா இது எங்க போய் முடியும்னே தெரியாது. நூறு தடங்களை தாண்டி இப்பதான் எல்லாம் சரியா நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா இந்த விஷயம் மட்டும் பார்வதிக்கும் அவங்க வீட்டுக்காருக்கும் தெரிஞ்சிச்சு மறுபடியும் தகராறு வெட்டு குத்துன்னு ஐயோ யோசிச்சு பார்க்கவே பயமா இருக்கு மாமா.
உன்கிட்ட சரவணன் இதை பற்றி ஏதாவது பேசினானா?
இல்ல மாமா, கோவில் அன்னைக்கு வாக்கு கொடுத்தப்பவே கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டேன்னு அடம் பிடிச்சான், அவ்வளவுதான். வேற எதுவுமே அவன் சொல்லலையே. அதுக்கு பிறகு பிரியாவோட போக வர நல்லா தானே இருக்கிறான். மாமா, நீங்க கொஞ்சம் சரவணனை கூப்பிட்டு இப்பவே என்ன ஏதுன்னு கேட்டுருங்க.
கேட்டு
கேட்டு கண்டிச்சு வச்சீங்கன்னா.
ஒருவேளை அப்படி இருந்து நான் கண்டிச்சேன்னா அவன் அந்த பொண்ணோட பழகிறத நிறுத்துவானா? பொறுமா,
ம்
முழுசா வெண்ணெய் திரண்டு வர்ற நேரத்தில் பானை உடைச்ச கதை ஆயிரப்போது.
இள ரத்தம் எக்கு தப்பா யோசிக்கத்தான் தோணும். நாம தான் பக்குவமாக நடந்துக்கணும்.
எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்கு மாமா. பத்திரிக்கையெல்லாம் அடிச்சு சொந்த பந்தத்துக்கெல்லாம் கொடுத்தாச்சு. இப்ப போய் ஏதாச்சும் ஒண்ணுனா கடைசி நேரத்துல சரவணன் எதையாச்சும் பண்ணி தொலைச்சிட்டானா?
நாச்சியா, அப்படியெல்லாம் ஒன்றும் நடந்துடாதும்மா.
எனக்கு என்ன பண்றதுன்னே குழப்பமா இருக்கு மாமா.
எனக்கும் ஒன்றும் புரியலை. இந்த பாரு, இதையே யோசிச்சுக்கிட்டு போட்டு மனசை குழப்பிக்காத, நான் பார்த்துக்கிறேன்.
அதுக்கு இல்ல மாமா, அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா.
நாச்சியா, அந்த கருப்பு சட்டைக்காரனா அவனை விடு, நான் தான் பார்த்துக்கன்னு சொல்கிறேன்ல. இது எல்லாத்தையும் என்கிட்ட விட்டுட்டு நீ போய் ஆக வேண்டிய வேலையை பாரு.
சரிங்க மாமா.
பர்த்டேவா? எனக்கா? யார் கொடுத்தா? ஏய்
நீங்கள் தானே பிரியா?
ஆமா.
பார்சல் வந்திருக்கு உங்களுக்கு.
எனக்கா?
ஆமாம் மேடம், வெரி இம்பார்ட்டன்ட், நேரில் கொடுக்க சொன்னாங்க.
யார் கொடுக்க சொன்னாங்க?
வாங்கிக்கிங்க மேடம், இந்தாங்க வாங்கிக்கிங்க.
ம், யாரா இருக்கும்?
இந்தாங்க மேடம்.
யார் நீங்க? நான் இளநீ எதுவும் கேட்கவே இல்லை.
நீங்கள் பிரியா தானே?
ஆமா.
என் பேர் பழனி. இந்தாங்க இளநீ.
யார் கொடுக்க சொன்னாங்க?
அதெல்லாம் தெரியாது மேடம், கொடுக்க சொன்னாங்க, கொடுக்குறேன். இந்தாங்க இளநீ. இந்தாங்க மேடம். இந்த பேப்பரையும் கொடுக்க சொன்னாங்க. இந்தாங்க மேடம்.
இது யார் கொடுத்தாங்க?
தெரியல.
ஸ்கூட்டி கண்ணாடியை பார்க்கவும்.